என் பேர் ஹரிணி. நான் சத்தியமங்கலத்தில் தான் ஓட் போட வந்திருக்கேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓட். ஆக்சுவலி நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் ஓட் போடும்போது. என்னோட ஃபர்ஸ்ட்டு ஒரு மாதிரி அஃப்ரைடாக இருந்தது நான் ஓட் போடும்போது. ஆனால் நான் அங்கே போய் அந்த பட்டன் நான் டச் பண்ணிட்டு வெளியே வரும்போது நம்ம கண்ட்ரிக்கு நான் இந்த ஒரு சிட்டிசன்ஷிப் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். என்னால் ரொம்ப ஒரு ஹாப்பியாக வெளியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், சரி நம்ம இது தேர்ந்தெடுத்தோம்னா நல்ல ஒரு வேட்பாளர் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நம்ம கொடுக்கணும் இந்த இந்த மாநிலத்துக்கு அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஹாய் ஆல், நான் ஐஸ்வர்ய லக்ஷ்மி. நான் வந்து பிஇசி படிச்சிருக்கேன். இப்போ இன்றைக்கி தான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன் ஓட் போடுறேன். இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் ஓட்டை நான் வந்து பதிவு பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் நீங்கள் எப்போ பதிவு பண்ணுறீங்க? Done with your duties.
வணக்கம், என் பேர் நிவேதா. நான் எம்எஸ்சி படிச்சுட்ருக்கேன். ஸோ என்னோடய சொந்த ஊரான மயிலாடுதுறை நாடாளுமன்றத்தில் ஆடுதுறையில் வந்து நான் வாக்கு கொடுக்க வந்திருக்கேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பிரதமரை செலக்ட் பண்ணுறதுல நானும் ஒரு ஆளாக இருக்கிறதுல. ஸோ எல்லோரும் உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஓட்டை வந்து கொடுங்க.
வணக்கம், என் பேர் ஸ்ரீ வைஷ்ணவி. நான் பிஆப்டம் படிக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஓட்டு. ஸோ நான் வந்து இங்கே மயிலாடுதுறை தொகுதியில் இங்கே கேஜிஎஸ் மேல்நிலை பள்ளி ஆடுதுறையில் வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். இதுதான் எனக்கு முதல் ஓட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
உங்களை மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறவங்களுக்கு என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாரும் ஓட் போடணும். It is responsibility of every citizen. So எல்லாரும் ஓட் போடணும்.
என்னோட நேம் வந்து ஈஸ்வரி. நான் இங்கே திருநெல்வேலியில் இருக்கேன். நான் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் பிஎம் எலெக்ஷனுக்காக ஓட்டு போட வந்திருக்கேன். நான் என்னோடய ஓட்டை சரியாக போட்டிருக்கேன் நான் நம்புகிறேன். அதில் நான் சந்தோஷப்படுறேன். அவங்களோட ஃபஸ்ட்டு ஓட்டே கரெக்டாக யாருக்கு போடணுமோ அவங்களோட விருப்பப்படி போடணும், மித்தவங்க சொல்கிற மாதிரி போடக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக எல்லாருமே போட்டாகணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம உண்மையிலே யாரை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆ ஈஸியாக தான் இருந்துச்சு, எந்த கஷ்டமும் இல்லை. கரெக்டாக சொல்லி கொடுத்தாங்க.
என் பேர் மௌலி. நாங்கள் கணபதியில் இருக்கோம். இங்கே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போடுறோம். நான் உள்ளே போகும்போதே போலீஸ் அக்கா ஒரு அக்கா இருந்தாங்க. லைக் அவங்க ஹெல்ப் பண்ணாங்க, இங்கே உள்ளே போகணும் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு ஐடியெல்லாம் கொடுத்துட்டு செக்கிங்லாம் பண்ணதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷனில் அந்த polling ஸ்டேஷனில் ஓட் போட சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டோம். அவ்வளோ.
இந்த இது எப்படி ஃபீலிங்? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போட்டது எப்படி ஃபீலிங்?
ஓகே சார், நல்லா தான் இருக்கு. லைக் ஒரு இதை நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி.
இல்லைங்களா? சரி, முதல் தலைமுறை வாக்காளருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ முதல் முறை வாக்காளர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இலை இளம் தலைமுறையாக இருக்காங்க. இந்தியா வந்துட்டு ஒரு வளரும் நாடு, இளம் நாடுன்னு உலகம் முழுக்க சொல்ல சொல்லக்கூடிய ஒரு நாடு. அப்படி இருக்கிற பட்சத்துல இளைஞர்கள் எல்லாம் வந்துட்டு இந்த ஓட் எலெக்ஷன் டே வந்துட்டு ஒரு லீவா கன்சிடர் பண்ணாம எல்லாரும் அவங்க வீட்டை விட்டு வெளியில வந்துட்டு அவங்க வாக்குகளை பதிவு செய்ய வேணும். வாக்களிப்பது ஒரு ஜனநாயக கடமை. இது இளைஞர்கள் வந்துட்டு ஆனா இது இளைஞர்கள் வந்துட்டு அவங்க கடமையா எடுத்து முன்னாடி முன் வந்து ஓட்டு போட வேண்டும் என்பது என்னோட குறி கோரிக்கை. அதுவும் இல்லாம நம்ம ஓட்டு போட போறது வந்துட்டு நம்ம நாட்டோட வருங்காலத்தையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்க ஒரு ஓட்டு தான் நினைச்சு விடக்கூடாது. அந்த ஒரு ஓட்டு வந்துட்டு ஒரு ஒரு வேட்பாளர் வந்துட்டு தோக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் காரணமா இருக்கலாம். ஜெயிக்கிற வேட்பாளர் நம்மளோட நமக்கு தொகுதிக்கு என்ன பண்ணுவார், நம்மளுக்கு அதனால என்ன நன்மைகள் கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம வந்துட்டு யோசிச்சு வந்து ஓட்டு போடணும். இளைஞர்கள் தயவு செஞ்சு வந்து ஓட்டு போடுங்க, உங்க ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. நன்றி.